ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பச்சரிசியை வச்சு செய்யக்கூடிய அப்பம் ரெசிபி தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்து முடிச்சிடலாம். இதுக்கு பொருட்களும் அதிகம் தேவையில்லைங்க. இப்போ இந்த அப்பம் ரெசிபி சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்ப சுலபமாக செய்து முடிச்சிடலாம். இதில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் அப்பம் வந்து இந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதன்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சூப்பரான அப்பம் நீங்களும் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு அப்பம் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்மளுக்கு கொஞ்சம் பொறுமையும் ஆர்வமும் இருந்தது அப்படின்னா நம்ம சூப்பராக அப்பம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு பொருட்கள் எவ்வளோ அளவுகளில் நான் சேர்த்துருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி வந்து எடுத்துருக்காங்க. நல்ல பச்சரிசியாக எடுத்துக்கோங்க. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வெல்லம் வந்து அதே கிளாஸ்லேயே அரை கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம எந்த ஒரு பாத்திரத்தில் நீங்கள் அளந்தாலும் வெல்லம் அதில் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி அதில் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெல்லம் வந்து பாகுபதம் வரணும் அப்படிலாம் இல்லைங்க. வெல்லம் வந்து நம்மளுக்கு கரைஞ்சிதுன்னா போதும். ஸ்டவ்வில் வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கு பிறகு வைங்க. ஏன்னா வெல்லத்தில் தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக நம்மளுக்கு அது கரைஞ்சி ரெடியாகி வந்துருங்க. இப்போ தேங்காய் துருவல் அதே கிளாஸில் கால் கிளாஸ் எடுத்துருக்கேன். 3 ஏலக்காய் அதில் சேர்த்துக்குங்க. அரிசி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். கொர கொரப்பாக இருந்தது அப்படின்னா அப்பம் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு போயிடுங்க. அரிசி வந்து நம்மளுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இது உங்களுக்கு தேங்காய் நம்ம அதில் சேர்த்துருக்கிறதுனால அதனுடைய இது மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக தெரியுங்க. ஆனால் அரிசி வந்து நல்லா மஞ்சிடுச்சு. இப்போ அது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ வாழைப்பழம் வந்து 2 எடுத்துருக்கேங்க. இந்த ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 வாழைப்பழம் எடுங்க போதும். இதே சைஸில் தான் இருக்கணும். அதிகமான அளவுக்கு வாழைப்பழம் சேர்த்திங்கனாலும் அப்பம் வந்து பிரிஞ்சு போயிடும். இப்போ 2 வாழைப்பழத்தையும் மிக்சியில் சேர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய அரிசியும் சேர்த்து நல்லா இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாழைப்பழமும் நல்லா பிசுறு இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். மாவில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ வெல்லம் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். எப்படியுமே வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா தூசி மண் இதெல்லாம் இருக்க செய்யும். அதனால் வடிகட்டி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தண்ணி வந்து நம்மளுக்கு அதிகமாகவும் வைக்கக்கூடாது வெல்லத்தில். மாவு வந்து கரெக்டான ஒரு அளவில் இருக்கணுங்க. பாருங்கள், தோசை மாவை விடவே கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இந்த நெய் சேர்க்கும் போது அப்பத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மாவை அப்படியே வச்சுருங்க. கொஞ்சம் ஊறட்டும். இதில் சோடா மாவெலாம் நீங்கள் எதுவுமே கலக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இதுவே நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும் நம்மளுக்கு அப்பம் வந்து.
இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சுட்டு ஆயில் வந்து சேர்த்துருக்காங்க. மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்தது அப்படின்னாலும் அப்பம் வந்து ஊற்றின உடனே கருகிடும், அது வந்து பிரிஞ்சும் போயிடும். அதனால் ஆயில் வந்து மிதமான சூட்டில் வச்சுருந்து நீங்கள் மாவை ஒரு சின்ன கரண்டியில் மொண்டு ஊற்றுறீங்க அப்படின்னா அழகாக வந்து நம்மளுக்கு உப்பி வெளியே வரும். அது மேலே லைட்டாக ஆயிலை வந்து நீங்கள் தெளிச்சிங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு பூரி எந்த அளவுக்கு உப்பி வருமோ அந்தளவுக்கு அப்பமும் நம்மளுக்கு உப்பி நல்லா வருங்க. வெந்து வர வரைக்குமே நீங்கள் வந்து ஸ்டவ்வை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கக்கூடிய மாவும் நம்மளுக்கு வெந்து வரும். பாருங்கள், சூப்பரான அப்பம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. வாணல் வந்து நல்லா பெருசாக இருந்து நீங்கள் 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றி நீங்கள் செய்கிறீங்கன்னா ஒன்று வந்து பொங்கி வெளியில் வந்ததுக்கு பிறகு இன்னொன்று நம்ம ஊற்றிக்கலாம். இல்லைன்னா சின்ன வாணல்லே கம்மியான அளவு ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்றாவே பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அப்பம் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு அழகாக ஒரு பொசிஷனில் வராதுங்க. இப்போ எல்லா மாவுமே நம்ம ஊற்றி எடுத்துட்டோம். இப்போ சூப்பரான அப்பம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப லேட் ஆகாதுங்க. ஊற்றினோம் நம்ம ஒரு 3 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வெந்துடும். அது மாதிரி பொறுமையாக நின்று நம்ம அழகாக வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு சுவையான ஒரு கந்தரப்பம் நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பஞ்சாமிர்தம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குங்க. ஏன்னா நம்ம நெய் வாழைப்பழம்லாம் இதில் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த சுவை இதில் வந்து நம்மளுக்கு லைட்டாக தெரியும். இப்போ வாழைப்பழத்தோட இனிப்பும் வெல்லத்தோட இனிப்பும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. வெல்லம் நீங்கள் அதிகம் போட்டுட்டிங்கன்னா அப்பம் வந்து நல்ல கலராக ஆகிடும், சீக்கிரமும் அது வந்து கருகுன மாதிரி ஆகிடுங்க. அதனால் வெல்லமும் அளவாக சேர்த்துட்டு வாழைப்பழம் போடுறதுனால இனிப்பு வந்து உங்களுக்கு சூப்பராக கரெக்டான ஒரு குவான்டிட்டியில் நம்மளுக்கு வந்து அப்பம் கிடைக்கும். அதனால் இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.